கையில வெறும் முன்னூறு ரூபாய். ஆனா முன்னாடி நிக்கிறதோ முழுசா ஏழு நாட்கள். என்னங்க, கேக்கும்போதே தலை சுத்துதில்ல? மாசம் பிறந்து பத்து நாள் கூட ஆகல, அதுக்குள்ள பட்ஜெட் இடிக்குதே, இனி மிச்சம் இருக்கிற நாட்களை பட்டினியா கிடக்கணுமான்னு செல்வி அக்கா மாதிரி நீங்களும் பல முறை நடுராத்திரியில யோசிச்சு கலங்கி போயிருக்கீங்களா? நிறுத்துங்க, கவலைய மூட்டை கட்டி வைங்க. ஏன்னா இன்னைக்கு வீடியோல ஒரு அசாத்தியமான சவார நாம கையில எடுக்க போறோம். ஆமாங்க, வெறும் முன்னூறு ரூபாய வச்சுக்கிட்டு உங்க குடும்பத்துக்கு சத்தான அதே சமயம் ருசியான சமையல ஒரு வாரம் முழுவதுமே எப்படி ராஜ உபசாரமா செஞ்சு முடிக்கலான்னு ஒரு யதார்த்தமான கதையோட பார்க்க போறோம். காசு இல்லாம சமைக்கிறது கஷ்டம், ஆனா சாமர்த்தியம் இருந்தா சக்கரவர்த்தி மாதிரி சமைக்கலாம். அந்த அஞ்சு ரகசிய டிப்ஸ் என்ன? கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா ஏழாவது நாள் நீங்க செய்ய போற அந்த ஒரு விஷயம் உங்க மொத்த பட்ஜெட்டையுமே மாத்தி எழுத போகுது. சரி, வீடியோக்குள்ள போலாமா?
என்ன வாழ்க்கடா இது! நேத்து தான் வீட்டுக்காரரு சம்பள கவரை எடுத்துட்டு வந்து என் கையில கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள வீட்டு வாடகை, பால்காரர் காசு, பிள்ளையோட ஸ்கூல் வேன் ஃபீஸ்னு எல்லாமே கண்ணு முன்னாடியே கரைஞ்சு போயிருச்சே. இப்போ இந்த ஃப்ரிட்ஜ பார்த்தா வெறிச்சோடி கிடக்கு. கையில இருக்கிற இந்த முன்னூறு ரூபாய வச்சுக்கிட்டு அடுத்த ஏழு நாளைக்கு என் புருஷனுக்கும் வளர்ற பிள்ளைங்களுக்கும் எதை சமைச்சு போடுவேன்? வெறும் சோத்தையும் ரசத்தையும் வச்சே ஒரு வாரத்தை ஓட்டிட முடியுமா? ஊர் உலகத்துக்கு முன்னாடி என் குடும்பம் கஷ்டப்படுறது தெரிஞ்சிடுமோ? செல்வி அக்கா இப்படி மனசு உடைஞ்சு கையறு நிலையில யோசிச்சுட்டு இருக்கும்போதுதான் புயல் மாதிரி உள்ள வராங்க அவங்க பக்கத்து வீட்டு பார்வதி பாட்டி. ஆளுதான் மெலிஞ்சிருப்பாங்க, ஆனா அறிவுல இவங்க ஒரு புதையல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லயே அஞ்சு பிள்ளைங்கள வெறும் பத்து ரூபா சம்பளத்துல வளர்த்த ஆளாக்குன பட்ஜெட் எக்ஸ்பர்ட் இவங்க தான். நம்ம ஊரு சிக்கன திலகம் பார்வதி பாட்டி வர்றப்போ வெறும் ஆளா வரல, செல்வி அக்காவோட கவலைய தீர்க்க போற ஒரு பெரிய தீர்வ கையில எடுத்துட்டு வர்றாங்க.
டிப் ஒன்று, லிஸ்ட் இல்லனா கஷ்டம், மீல் பிளானிங்.
என்ன செல்வி, அந்த முன்னூறு ரூபாய பார்த்தா அது முன்னூறாயிரமா மாறிடுமா? என்னமோ மொட்டை மாடியில நின்னுகிட்டு வழி தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க. முதல்ல அந்த பழைய நோட்டை எடு, பேனாவ தெற. காசு கம்மியா இருக்கும்போது தான் நாம கணக்கு பார்க்கணும், காசு அதிகமா இருக்கும்போது இல்ல. கடைக்கு போய் நின்னுகிட்டு அத வாங்கலாமா இத வாங்கலாமான்னு யோசிச்சா இருக்கிற காசும் கரியாகிடும், வயரும் காயும். முதல்ல சமையலறைக்குள்ள போ. அங்க இருக்கிற டப்பாக்களை எல்லாம் தட்டி பாரு. உளுந்து எவ்ளோ இருக்கு, புளி எவ்ளோ இருக்கு, அத வச்சு இந்த ஏழு நாளைக்கு என்னென்ன குழம்பு வைக்கலான்னு ஒரு ஜாதகமே கணிச்சிடலாம். எடு பேப்பர.
இது ஏதோ பெரிய படிப்பு படிச்சவங்க பண்றதுன்னு நினைக்காதீங்க. நம்ம அம்மாக்களும் பாட்டிகளும் அன்னைக்கே செஞ்சதுதான். திங்கக்கிழமை சாம்பார்னா செவ்வாய்க்கிழமை அந்த பருப்பு தண்ணியில ரசம். இதுதான் அந்த பிளான். வார ஆரம்பத்திலேயே என்ன சமைக்க போறோம்னு மெனு கார்டு ரெடி பண்ணிட்டா கடைக்கு போகும்போது தேவையில்லாத பிஸ்கட் பாக்கெட்டோ இல்ல கலர் கலரான மசாலா பாக்கெட்டோ நம்ம கண்ண உறுத்தாது. மனசுல பிளான் இருந்தா பர்சுல இருக்கிற காசு பத்திரமா இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பட்ஜெட் போடுறது கஞ்சத்தனம் இல்ல, அது நம்ம குடும்பத்தோட நிம்மதிய தீர்மானிக்கிற ஒரு ரகசிய ஆயுதம். ஏன்னா திட்டமிடாத சமையல் பர்ச மட்டும் இல்ல, உங்க நிம்மதியையும் சேர்த்து தான் காலி பண்ணும். டிப் இரண்டு, சந்தைதான் நம்ம சொர்க்கம். பாட்டி சொன்ன அடுத்த அட்வைஸ், சூப்பர் மார்க்கெட் பக்கம் தலை வச்சு கூட படுக்காத. அங்க போனா கலர் கலரா பேக்கிங் பண்ணி வச்சிருப்பான், ஆனா விலை தாறுமாறா இருக்கும். அதுக்கு பதிலா நேரா நம்ம ஊரு சந்தைக்கு போ. அங்கதான் மண்ணு வாசனை மாறாத காய்கறியும் கிடைக்கும், உன் மனசுக்கேத்த விலையும் கிடைக்கும். பாத்தீங்களா, இதுதான் நம்ம ஊரு சந்தை. இங்க டிசைன் கிடையாது, ஆனா நேர்மை இருக்கு. இப்போ செல்வி அக்கா என்ன பண்றாங்கன்னு கவனிங்க. பீன்ஸ் கிலோ நூத்தி இருபது ரூபாய்ன்னு கேக்குறாங்க. உடனே அத வாங்காம பக்கத்துல இருக்கிற வெள்ளை பூசணிக்காவ பாக்குறாங்க. அது கிலோ வெறும் இருபது ரூபாய் தான். ஒரு கிலோ பீன்ஸ் வாங்குற காசுல அஞ்சு கிலோ பூசணிக்காய் வாங்கிடலாம். நாம பண்ற பெரிய தப்பு விலை அதிகமா இருக்கிறப்போ அதே காய்கறிய தேடி பிடிச்சு வாங்குறதுதான். பீன்ஸ் இல்லனா என்ன, முள்ளங்கி இருக்கு, சௌசௌ இருக்கு, புடலங்காய் இருக்கு. சீசன்ல என்ன காய் மலிவா கிடைக்குதோ அத வச்சு சமைக்க பழகுங்க. அதுதான் உடம்புக்கும் ஆரோக்கியம், பர்சுக்கும் நிம்மதி. அதுவும் அந்த அந்தி நேரத்துல மார்க்கெட் போனா விலைய இன்னும் குறைச்சு கூட ஒரு காய் போட்டு வாங்குற அந்த சந்தோஷமே தனிதான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சூப்பர் மார்க்கெட்ல வாங்குறது ஸ்டேட்டஸ், ஆனா நம்ம சந்தையில வாங்குறது சேவிங்ஸ். நாம தேடி போறது கௌரவத்தை இல்ல, நம்ம குடும்பத்தோட வயித்த. இருநூறு ரூபாயில ஒரு வார காய்கறி அள்ளுற வித்தைய தெரிஞ்சவங்க தான் உண்மையான பட்ஜெட் கிங். டிப் மூணு, முட்டையும் பயறு வகைகளும் புரோட்டீனான பட்ஜெட். ஞாயிற்றுக்கிழமையானா கறிவாசனை வரலன்னா நம்ம புள்ளைங்க முகம் வாடி போகுமேன்னு கவலைப்படுறீங்களா? ஆனா முன்னூறு ரூபாய் பட்ஜெட்ல அரை கிலோ கறி வாங்கினா கூட மத்த ஆறு நாளைக்கு நாம வெறும் கஞ்சியத்தான் குடிச்சாகணும். செல்வி அக்கா எப்போ ஒரு புத்திசாலித்தனமான முடிவை எடுக்கறாங்க. கறிக்கடைய தாண்டி சத்துக்கள் கொட்டி கிடக்கிற பயறு வகைகளை நோக்கி அவங்க நடை திரும்புது. ஒரு கிலோ ஆட்டுக்கறி வாங்குற காசுல ஒரு மாசத்துக்கு தேவையான பயறு வகைகளை வாங்கிடலாம் தெரியுமா?
கொண்டைக்கடலைய ஊற வச்சு நல்லா மசாலா அரைச்சு ஊத்தி குழம்பு வச்சா கறி குழம்பி தோத்து போகும். அது மட்டும் இல்லாம வாரத்துல ரெண்டு நாள் அந்த வெள்ளை முட்டைய மசாலாவோட வறுத்து வைங்க, புள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க வளர்ச்சிக்கு தேவையான புரோட்டீனும் கிடைச்சிரும். ஒரு நாள் பாசிப்பருப்பு கடையில், ஒரு நாள் சுண்டல், ஒரு நாள் முட்டை தொக்கு. இப்படி மெனுவ மாத்தி அமைச்சா நாக்குக்கும் ருசி, உடம்புக்கும் வலு. ஞாபகம் வச்சுக்கோங்க, அன்பு கலந்து சமைக்கிற எந்த உணவும் அமிர்தம்தான். ஒரு கிலோ கறிய விட பக்குவமா சமைச்ச ஒரு பருப்பு குழம்பும் முட்டை வறுவலும் உங்க குடும்பத்தோட பசிய மட்டும் இல்ல, பட்ஜெட்டையும் ஆரோக்கியத்தையும் சேர்த்தே காப்பாற்றும். விலை அதிகமான சாப்பாடுதான் சத்தான சாப்பாடுங்கிற மாயைய முதல்ல உடைங்க.
டிப் நான்கு, ரீசைக்கிள் சமையல். Zero waste cooking. அட ஆமாப்பா, காசு கம்மியா இருக்கிற நேரத்துல தான் நம்ம மூளை புல்லட் வேகத்துல வேலை செய்யுது. நேத்து நைட்டு வச்ச சாதம் மிச்சம் இருக்கா? அத தூக்கி போடாதீங்க. அதுல தண்ணி ஊத்தி வச்சு அடுத்த நாள் காலையில ஒரு சின்ன வெங்காயத்தையும் ரெண்டு பச்சை மிளகாவையும் கடிச்சுக்கிட்டு சாப்பிட்டா அந்த தயிர் சாதம் முன்னாடி இந்த பீட்சாவும் பர்கரும் பிச்சை எடுக்கணும். அந்த அமிர்தமான சுவைக்கு முன்னாடி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடு கூட தோத்து போகும். சிக்கனங்கிறது புதுசா வாங்குறதுல மட்டும் இல்ல, இருக்கிறத எப்படி முழுமையா பயன்படுத்துறோங்கிறதுலயும் இருக்கு. பாருங்க, செல்வி அக்கா அந்த நாலு இட்லிய அப்படியே கொடுத்தா பிள்ளைங்க பழசுன்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. ஆனா அதையே இப்போ சூடான மணமணக்கிற இட்லி உப்புமாவா மாத்திட்டாங்க. இப்போ இது புது டிஷ். அதே மாதிரி காய்கறி தோலை துவையல் பண்றது, காய்ந்த பிரெட் துண்டுகளை நெய்யில வறுத்து ஸ்நாக்ஸ் ஆக்குறதுன்னு ஒரு துளி உணவு கூட குப்பைக்கு அனுப்பாதீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம குப்பை தொட்டியில போடுற ஒவ்வொரு பருக்கை சோறும் நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தோட ஒரு துளி. உணவை ரீசைக்கிள் பண்ண கத்துக்கிட்ட ஒரு இல்லத்தரசி அந்த வீட்டின் நிதி மந்திரி மட்டும் இல்ல, அந்த வீட்டை பசி இல்லாம பாத்துக்கிற தேவதையும் கூட. உங்க சமையலறையில எதுவுமே கழிவில்ல, எல்லாமே ஒரு புது சுவைக்கான ஆரம்பம்தான்.
டிப் ஐந்து, சிம்பிள் ஸ்நாக்ஸ், ஹோம்மேட் ஸ்நாக்ஸ். சாயங்கால நாலு மணி ஆயிட்டாலே போதும், வீட்டுக்குள்ள பசி பசின்னு ஒரு போர்க்களமே நடக்கும். உடனே நாம என்ன பண்ணுவோம்? கௌரவத்துக்காகவோ இல்ல அவசரத்துக்காகவோ ஒரு இருபது ரூபாய் நோட்டை எடுத்து பிள்ளைங்க கையில கொடுத்து, கடையில போய் ஏதாவது சிப்ஸ் பாக்கெட்டோ இல்ல பிஸ்கெட்டோ வாங்கிட்டு வான்னு சொல்லுவோம். ஆனா யோசிச்சு பாருங்க, அந்த இருபது ரூபாயில பாதி காசு அந்த பிளாஸ்டிக் கவருக்கு தான் போகுது. உள்ள இருக்கிறது வெறும் காத்தும் உடம்புக்காகாத ரசாயனமும் தான். உங்க பட்ஜெட் முன்னூறு ரூபாய தாண்டாம இருக்கணும்னா இந்த வெளி பலகாரங்களுக்கு டாட்டா சொல்லுங்க. பத்து ரூபாய்க்கு பொரி, கொஞ்சம் வேர்க்கடலை இத கலந்து கொடுத்தா ஒரு மணி நேரம் பிள்ளைங்க நிம்மதியா மென்னுகிட்டு இருப்பாங்க.
இல்லனா வீட்ல இருக்கிற அவல நினைச்சு கொஞ்சம் சக்கரை தூவி கொடுங்க. இதுல இருக்கிற இரும்புச்சத்தும் சத்தும் அந்த பாக்கெட் சிப்ஸ்ல கண்டிப்பா கிடைக்காது. காசு மிச்சங்கிறத விட உங்க பிள்ளைகளோட வயிறும் ஆரோக்கியமும் கெடாம இருக்குமே, அதுதான் ஒரு அம்மாவோட உண்மையான சாமர்த்தியம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம கடையில வாங்குறது தற்காலிக பசிக்கு, ஆனா வீட்ல செஞ்சு தர்றது நிரந்தர ஆரோக்கியத்துக்கு. உங்க சமையலறை ஒரு சின்ன தொழிற்சாலை மாதிரி. அங்க இருக்கிற அவலும் பொரியும் கடலையும் தான் உங்க பட்ஜெட்டை தாங்கி பிடிக்கிற தூண்கள். கடையில வாங்குற காசை உண்டியல்ல போட்டா மாச கடைசியில ஒரு பெரிய தொகைய உங்க பிள்ளைகளுக்கே பரிசா கொடுக்கலாம்.
பாத்தீங்களா, முன்னூறு ரூபாயில ஒரு வாரம் ஓட்ட முடியுமான்னு கவலைப்பட்ட செல்வி அக்கா இப்போ மீதி ஐம்பது ரூபாய் எடுத்து உண்டியல்ல போடுறாங்க. சிக்கனம்ங்கிறது கஞ்சத்தனம் கிடையாது, அது நம்ம உழைப்போட மதிப்ப புரிஞ்சுக்கிட்டு வாழ்ற ஒரு கலை. செல்வி அக்கா இன்னைக்கு ஜெயிச்சது முன்னூறு ரூபாய் பட்ஜெட்ல மட்டும் இல்ல, தன்னம்பிக்கை இருந்தா எந்த நெருக்கடியையும் சமாளிக்கலாங்கிற பாடத்திலையும் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, அதிகமா சம்பாதிக்கிறவன் பணக்காரன் இல்ல, குறைவா செலவு செஞ்சு நிறைவா வாழத் தெரிஞ்சவன் தான் நிஜமான கோடீஸ்வரன்.
என்ன நண்பர்களே, செல்வி அக்காவோட இந்த ஒரு வார பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இது வெறும் கதை மட்டும் இல்ல, நம்ம ஊர்ல பல வீடுகள்ல ஒவ்வொரு மாசமும் நடக்கிற ஒரு நிஜமான போராட்டம். முன்னூறு ரூபாய்ங்கிறது சிலருக்கு ஒருவேளை ஹோட்டல் பில்லா இருக்கலாம். ஆனா ஒரு குடும்ப தலைவி நினைச்சா அதையே ஒரு வாரத்துக்கான சத்தான உணவா மாத்த முடியும்னு நாம இன்னைக்கு பார்த்தோம். நாம இப்ப பார்த்த இந்த அஞ்சு டிப்ஸ்ல உங்களுக்கு எது ரொம்ப புதுசா இருந்துச்சு? இல்ல நீங்க உங்க வீட்ல பட்ஜெட் போடும்போது இத விட சூப்பரான வேற ஏதாவது ரகசியத்தை வச்சிருக்கீங்களா? அத மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா உங்க டிப்ஸ் இன்னொரு குடும்பத்தோட கஷ்டத்தை தீர்க்க உதவலாம். நாம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் வீணாகாம இருக்கணும், அதே சமயம் நம்ம வாழ்க்கை தரம் குறையாம இருக்கணுங்கிறது தான் நம்ம சேனலோட நோக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொடுத்திருந்தா ஒரு லைக்க போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இதே மாதிரி பல நடைமுறை சேமிப்பு ரகசியங்களை நீங்க தெரிஞ்சுக்க நம்ம Keep Saving சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சூப்பர் டிப்ஸோட ஒரு புது பட்ஜெட் சவாலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் தேவை அறிந்து செலவு செய்வோம், சிக்கனமா இருப்போம், மனநிறைவோட சந்தோஷமா வாழ்வோம். நான் உங்கள் கதை சொல்லி. நன்றி, வணக்கம்.